சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம தேவ பயத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது ஆறாவது வசனம். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரவுமாய் இருக்கிறது. ஏழாவது, உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? அப்போ நம்ம கர்த்தருடைய எல்லா கிரியைகளையும் பார்த்து டேவிட் ஆச்சரியப்படுறார். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறத ஆராயிறாரு, உட்கார்ந்தாலும் ஆராயிறாரு, எந்திரிச்சாலும் ஆராயிறாரு, படுத்தாலும் ஆராயிறாரு, நான் என்ன பேச போறேங்கிறதும் ஆராய்ந்திருக்கிறாரு. எப்படி இவ்வளவு minute details of each and every person தேவனால் ஆராய்ந்து அறிந்திருக்கிற முடியுது? How could it be possible அப்படின்னு தேவி டேவிட் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுகிறார். ஏன்னா தாவீது ஒரு ராஜாவாக இருக்கிறார். ஒரு ராஜா எப்போதுமே யாரை குறித்து கொஞ்சம் அதிகமாக தெரிந்து வச்சிருப்பாரு பார்த்தீங்கன்னா, அவர் அரசவையில் இருக்கிற மந்திரிகள், பிரதான வந்து சேனைகளின் தலைவன், இவர்களை குறித்தெல்லாம் அறிந்து வைத்திருப்பார். ஒரு சிப்பாய், இல்லை அந்த அரண்மனையை பெருக்கி துடைக்கிற, இல்லை ஒரு பணிப்பெண்ணை குறித்ததான ஞானம் தாவீது ராஜாவுக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு ராஜாவா பெரியவர்கள், ஞானமிக்கவர்கள், ஆற்றல் உள்ளவர்களை குறித்ததான குறித்ததான நாலேஜ் வந்து டேவிடுக்கு உண்டு. ஆனால் ஒவ்வொரு அரண்மனையில் இருக்கிற தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கிற ஒவ்வொருவரை குறித்ததான இப்படிப்பட்ட அறிவு ஒரு ராஜாவுக்கு இருக்குமானா இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் நம்ம நாட்டில் நிறைய கூக்குரல்கள்லாம் எழும்புது? நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி, இந்த வகுப்பை சேர்ந்த மக்களுக்கு ஏற்படுகிற அநீதி எல்லாருக்கும் புரியறதில்ல. அப்போ அவங்க கொண்டு வர்ற சட்டம் எங்களை எவ்வளோ பாதிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா தானே, அவங்களுக்கு தெரிஞ்சா தானே அப்படிப்பட்ட சட்டங்களை ஏற்ற மாட்டாங்க. அப்போ யாரையும் பற்றினதான ஒரு நாலேஜ் யாருக்குமே இருக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் வந்து சிங்கப்பூரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப சின்ன கண்ட்ரி. அதில் இருக்கிற மக்களும் வந்து அந்த தேசத்துக்கு தகுந்தாக்கில் வைத்திருக்கிறதுனால ஒரு சட்டம் கொண்டு வந்தால் அது எப்படி எல்லாரையும் பாதிக்கும், அது எப்படி எல்லாரையும் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், எப்படி எந்த விதமான கூக்குரலும் இல்லாதபடி பார்த்துக்க முடியும் அப்படின்னு அவங்களால பிளான் பண்ண முடியுது. இந்தியா போல பெரிய தேசத்துக்கு each and every person, every religion, every அந்த காஸ்ட், அதாவது மதத்தை சார்ந்த ஜாதியை சார்ந்தவர்களை கணக்கிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒம்போதுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசுகிற மக்கள் இருக்கிறாங்க. அப்போ இப்படி எல்லாரையும் அறிந்து ஒரு ராஜ்யத்தை ஆளவே முடியாது. ஆனால் தேவன் அப்படி எல்லாரையும் அறிந்தவராக இருக்கிறார். அதனால தான் இந்த உலகம் இன்னும் அழிவுக்கு நேராக கொண்டு போட ப போகாம இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு இன்னும் கர்த்தரை குறிச்சே தெரியல. நான் நீ நல்ல ப்ரேயர் பண்ற, உன் குடும்பமா நீ கர்த்தரை சேவிக்கிறேன்னு உனக்காக இந்த பூமியை நான் அழிக்க முடியாது.
என்னை குறித்து அறிவே இல்லாத அவன் இன்னும் என்னை குறித்து தெரிஞ்சுக்காம இல்ல துஷ்ட மனுஷனா இருக்கான்னு அவனை நான் அழிச்சிடவும் முடியாது. அப்போ கர்த்தர் எல்லாரையும் ஆராய்ந்து அறிகிறதற்காக, எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லா மனிதர்களை குறித்து தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால தான் அவர் எல்லாரையும் பத்தி நோட்ஸ் எடுத்திருக்கிறாரு. எல்லாரையும் பத்தி அவர் வந்து டீட்டெயிலாக புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் இந்த பூமி இன்னும் நிலை நின்று கொண்டு இருக்கிறது. இந்த அறிவு டேவிடுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்காம். இப்போ வந்து நானே ஒரு அம்மாவா இருக்கேன், எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாலும் ரெண்டு பிள்ளைகளை குறித்ததான முழு ஞானமும் எனக்கு தெரியாது. நீங்க ராஜாங்கத்தை விடுங்களேன், ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன். கணவன் மனைவியா இருந்தாலும் மனைவியை குறித்ததான அத்தனையும் கணவனுக்கு தெரியாது, கணவனை குறித்ததும் அத்தனையும் மனைவிக்கும் தெரியாது. இப்படி நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கிறதுனாலதான் என்னது சண்டைகள் வருது, பிள்ளைகளை புரிஞ்சுக்க முடியாம போற சூழ்நிலைகள் வருது. அப்போ இந்த அறிவு ரொம்ப ஆச்சரியமானது. அதை நம்ம தெரிஞ்சு கொண்டாலே நாம வந்து பயப்படுகிற சந்ததியாக மாறிடுவோம். ஏன்னா நான் வந்து எப்படி இருக்கிறேங்கிறது மட்டும் இல்லை, என் பிள்ளை எப்படி இருக்கும், என் நாலாவது தலைமுறை எப்படி இருக்கும், என் நூறாவது தலைமுறை எப்படி இருக்குங்கிறது வரைக்கும் தேவனுக்கு தெரியும். அப்ப ஏன் என்னையே ரட்சித்தாரு? அவருக்கு வந்து ரட்சிக்க வேற ஆளே இல்லைன்னு என்னை ரட்சித்தாரா? இல்ல, என்னை ரட்சிக்கிறதன் மூலமாக என் சந்ததியை அவர் சந்திக்கணும். என் சந்ததியில் இருக்கிறவர்கள் அவரை விட்டு தூரம் போகக்கூடாதுன்னு என்னுடைய அடுத்த தலைமுறைகளை குறித்ததான அக்கறை அவருக்கு இருக்கிறதுனாலதான் அவர் என்ன ரட்சிக்கிறாருன்னு நான் விசுவசிக்கிறேன். அப்ப இந்த அறிவு ரொம்ப ஆச்சரியமானதுன்னு தாவீது வந்து நினைக்கிறார். நான் வானத்திற்கு ஏறினாலும், எட்டாவது வசனம், நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர், நம் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயே இருக்கிறீர். அப்போ லொக்கேஷன் தேவனுக்கு மேட்ரே இல்லை. அதுக்கு அடுத்த வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா, நான் விடியற் காலத்து சட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களை போய் தங்கினாலும் அங்கேயே அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். அப்ப நான் எங்க போனாலும் நீங்க அங்க இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து சர்ச்சுக்கு ஒழுங்கா வரவே மாட்டாங்க, பண்டிகை கிறிஸ்தவங்களா கூட இருப்பாங்க. ஆனா அவங்களையும் தேவன் என்ன செய்கிறார்? பார்க்கிறார், ஆராய்ந்திருக்கிறார். அவங்க என்ன செய்யறாங்கன்னு தேவனுக்கு எல்லாம் தெரியும். அவங்களுடைய பாதைகளை கூட தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். அப்போ நம்ம நம்மளை எங்க போனாலும் எல்லா இடங்களிலும் தேவன் நம்மளை என்ன செய்கிறார்? சுற்றி இருக்கிறார். அப்ப நம்ம எதிர்காலம், நம்மளுடைய வம்சங்கள் எல்லாமே தேவனுக்கு நன்றா தெரியும். அதனாலதான் திருமண காரியமா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கட்டும், இல்ல பிசினஸா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எந்த காரியம் எடுத்தாலும் நம்ம தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். நம்ம நீங்க வந்து ஒரு ம-, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிற வரைக்கும் தான் அவள் வந்து தன்னுடைய பெற்றோருடைய கண்ட்ரோல்ல இருப்பா. அவ ஒன்ஸ் மேரிட் ஆகி அதாவது புகுந்த வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னா she belongs to that house. அவ வந்து முழுதாக அந்த குடும்பத்திற்கு சொந்தம். என்னதான் பெத்து வளர்த்து இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் ஒருத்தர் வளர்த்திருந்தாலும், அவர் ஜீவனை கொடுத்து அந்த பிள்ளைக்கு எல்லாவற்றையும் செய்திருந்தாலும், இனி அந்த மகள் அந்த குடும்பத்திற்கு சொந்தமானவள். அப்படித்தான் நாம எவ்வளவு தூரம் கர்த்தருக்குள்ளே இருந்து வளர்ந்து உண்மையாக இருந்தாலும், நாம என்னைக்கு நம்மளை கர்த்தரை விட்டு தூரம் போக செய்கிறோமோ அன்னைக்கு கர்த்தருடைய கரம் நம்மளை நடத்தாது, பிசாசின் கரம் நம்மளை நடத்தும், உலகம் நம்மளை நடத்தும். நம்ம இந்த காரியத்துல தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இல்ல என்னுடைய எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் கர்த்தர்கிட்ட போய் அறிக்கையிடலை, அதனால என்னுடைய தப்பு சரியாயிடாது. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அது எனக்கு தப்பாகவே தெரியல அப்படிங்கிறதுனாலையும் அந்த தப்பு சரியாயிடாது. ஏன்னா நான் செய்யற ஒவ்வொரு காரியத்திலும் என்ன நோக்கத்தோட செய்யறேன் எனக்கு நல்லா தெரியும். உள் அடி ஆழத்துல ஒரு ஒரு சதவீதம் தெரியும், அப்படி நான் செஞ்சிருக்க கூடாதுல்ல அப்படின்னு. அப்படி தெரிஞ்சாலே யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். இப்படி நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நம்ம தொடர்ந்து துன்மார்க்கமா நடக்கிறோம். நீ தப்பு பண்ணிட்டியா, இன்னையோட உன்னை கை கழுவுறேன், அப்படிப்பட்ட தேவன் இல்லை. தொடர்ந்து துன்மார்க்கமா நடக்க கர்த்தர் விடவே மாட்டார். இப்படி யார் மூலமாவது எச்சரிப்பார், ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை கொடுப்பார், சில அடிகள் கொடுப்பார், போராட்டம் கொடுப்பார். எப்படியாவது நாம் அவருக்கு சொந்தமா இருக்கணும், அவரை விட்டு தூரம் விலகி போயிடக்கூடாதுன்னு அவர் எவ்வளவோ பிரயாசப்பட்டோம். எனக்கு நீங்க வேண்டவே வேண்டான்னு கர்த்தரை விட்டு தூரம் போகிறவர்கள் இன்னமும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை தேவன் சொந்தம் கொண்டாட முடியாது, அவர்களை தேவனுடைய கரம் நடத்தவும் முடியாது. அப்போ இவ்வளவு ஆச்சரியமான தேவன் நம்மளை விட்டு விலகும் போது நம்ம வாழ்க்கை எவ்வளவு அந்தகாரமாக ஆகும் என்பதை நம்ம பயந்து இருப்போமானால் எந்த காரியத்தையுமே அவரை விட்டு மறைக்க மாட்டோம். நான் இன்னைக்கு வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், யாரோ என்னை ஏசிட்டாங்க, யாரோ என்னை அவமானப்படுத்திட்டாங்க, இது கர்த்தருக்கு தெரியும்ல, ஏசப்பா ஏன் இப்படி நடந்துச்சு, நான் இந்த இப்படிப்பட்ட அவமானங்களை நான் திரும்ப ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னா என்ன செய்யுது, எனக்குள்ள ஒரு பயம் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்றது, இப்படி எல்லாத்தையும் நம்ம கர்த்தர்கிட்ட கேட்டு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவருடைய கரம் நம்ம எங்க இருந்தாலும் வழி நடத்தும். சோர்வுனால நம்ம எத்தனை நாள் ஜெபிக்காம போயிருப்போம், எத்தனை நாள் சர்ச்சை இந்த சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்னு நினைச்சிருப்போம். எவ்வளவு பெரிய பரிசுத்தவானா இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் சோர்வு வரும். எப்படி அந்த நாட்கள்லையும் கர்த்தருடைய கிருபை நம்மளை தாங்குது அப்படின்னா அவருக்கு தெரியும், நம்மளை குறித்து எல்லாம் தெரியும். நம்ம கடையாந்திரத்துக்கு போனாலும் பாதாளத்துக்கே போனாலும் அங்கேயும் வந்து ஏன் நம்மளை நடத்துகிறார்னா நம்ம இருதயம் அவருக்கு தெரியுங்கிறதுனால தான். அப்போ இப்படிப்பட்ட தேவனுக்கு நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய இருதயத்தை திறந்து வைத்து அவருடைய வழி நடத்துதல்ல அவர் கரம் பிடித்து நடத்த விட்டு கொடுத்தோமானால் நம்ம வாழ்க்கை செம்மையா இருக்கும். God bless you.